ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் தமன்னாவுக்கு யூக்கலான கலர் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இவங்கள சொல்லலாம். அவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ராய் லக்ஷ்மி. ஸோ ராய் லக்ஷ்மி தமிழ் சினிமாவில் வந்துட்டு ஒரு கியூட்டான ஒரு நடிகையாக தான் உள்ள வந்தாங்க. ரொம்ப ஸ்மார்ட்டாக நடிச்சிருப்பாங்க, நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் எப்போ இவங்களுக்கு பட வாய்ப்பு குறைஞ்சப்ப இவங்க கவர்ச்சியான ரூட்ல போக ஆரம்பிச்சாங்களோ அப்பவே இவங்களுக்கு பட வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடுச்சு. இவங்க கவர்ச்சி அதிகரிக்க அதிகரிக்க இவங்களுக்கு பட வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடுச்சு. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தான் வந்துட்டு கவர்ச்சியை அலோவ் பண்ணுவாங்க. ஃபுல்லாக கவர்ச்சியாக மட்டுமே இருந்தால் அவங்கள வந்துட்டு சில படத்துக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவங்களோட நிலைமை ஆயிடுச்சுங்க. இது பத்தாதுன்னு லாரன்ஸ் கூட்டிட்டு வந்து காஞ்சனா படத்துல கவர்ச்சியா இவங்களை வந்து நடனமாட வச்சாலும் அந்த அளவுக்கு வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகல அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு சொல்லணும். அதுக்கப்புறமா அரண்மனை படத்துல இப்படி எல்லா படத்துலயுமே வந்துட்டு இவங்களை கவர்ச்சிக்காக மட்டுமே பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அதனாலேயே இவங்களுக்கு பட வாய்ப்பு நிறையவே வந்துட்டு குறைய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இவங்க ஃபாரின்ல இருக்காங்க. தமிழ் சினிமா பக்கம் யாராச்சும் கூப்பிட்டா, எப்பவாச்சும் ஒரு பாட்டுக்கு நடனம் ஆட சொல்லி கூப்பிட்டா அப்ப மட்டும் தான் வந்து போறது வழக்கமா வச்சிருக்காங்க. மற்றபடி வந்துட்டு யாரும் இவங்களை ஹீரோயினாலாம் கமிட் பண்றது கிடையாது. இருந்தாலும் தமிழ் சினிமாவில் எப்படியாவது நான் மறுபடியும் ஒரு இடத்த பிடிப்பேன் அப்படின்றதுக்காக வந்துட்டு இன்னும் உச்சக்கட்ட கவர்ச்சியாக வந்துட்டு இறங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட எல்லை மீறின கவர்ச்சியாக தான் இருக்கு. இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தை போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கன்ஃபார்மாக எல்லாத்துக்குமே வந்துட்டு அடல்ட்ஸ் ஒன்லி சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு இமேஜஸும் வீடியோஸும் இருக்குன்னா பார்த்துக்கோங்க. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை